இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால 5000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி 15 lakh gold voucher வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இன்று புத்தாண்டு திருநாள். புத்தாண்டு திருவிழான்னு சொன்னாலே பார்ட்டிக்கு போவோம், நிறைய பொழுதுபோக்கு இடங்களுக்கு செல்வோம், அங்க குதூகலமா இருக்கணும்னு தான் நம்ம ஆசைப்படுவோம். ஆனா இந்த புது வருட பிறப்பன்று சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு வரலான்னு 1000ல ஒரு 10 பேர்த்துக்கு அந்த மாதிரி தான் தோன்றும். இந்த சித்தருடைய ஜீவ சமாதியில நள்ளிரவு 12 மணிக்கு சித்தர்களுக்கு முன்னால தீபம் ஏற்றி அந்த அருள் பெரும் ஜோதியாகிய தனிப்பெரும் கருணையாகிய மகா பிரம்மத்தை மனமுருகி வேண்டினால் பிரம்மத்தினுடைய அருள் கருணை நமக்கும் நம்ம குடும்பத்திற்கும் யாரெல்லாம் இங்க வந்து கால் பதித்தார்களோ அத்தனை பேருக்கும் இந்த சித்தர்களினுடைய பேரருள் ஆற்றல் கிடைக்கும். அது மட்டுமல்ல, அருள் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, உடல் நலம் வேண்டுமா, மனநலம் வேண்டுமா, எது வேண்டும் என்றாலும் இந்த புத்தாண்டு நிகழ்விலே கலந்து கொண்டவர்களுக்கு அருளும் பொருளும் மனநிறைவும் முழு ஆனந்தமும் கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த புது வருடத்திலே யாரெல்லாம் இன்னென்ன வேலைகள் நடைபெறவில்லை, காரியத்திலே தோல்வி, மனதிலே கலக்கம், துன்பம், துயரம், பெரும் பொருட்செலவு, மருத்துவ செலவு என பல்வேறு துன்பங்களோடு, கடன் சுமை, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, இந்த மாதிரி பல்வேறு விதமான இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆண்டின் துவக்கமாகிய புத்தாண்டிலே நள்ளிரவு 12 மணிக்குள்ளாக சித்தர்களுக்கு முன்னால் ஜோதி ஏற்றி புதிய வருடம் பிறக்கின்ற போது உடல், மனம், உயிர் இவற்றை சரணாகதி அடைந்து சித்தர்களினுடைய திருவடியை இறுக பற்றி கொண்டால் நாம் என்ன நினைத்தோமோ அதை பெறுவோம். எல்லோருக்கும் லட்சிய கனவுகள் நிறைய இருக்கும். அந்த கனவுகள் எல்லாம் நிறைவேற துவங்கும் துவக்க நாளாக இந்த புத்தாண்டு அமைய சத்யேந்திர சித்தர் பீடத்தின் சார்பாக உலக மக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை உரித்தாக்குகின்றோம். உலகத்திலேயே 18 சித்தர்களுக்கு தனி பெரும் கோவில், அகண்ட கருவறை கொண்ட தனி பெரும் கோவில் இருக்கிறது என்று சொன்னால் அது இந்தியாவில் தமிழ்நாட்டில் கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சிக்கு அருகில் ஆனைமலை வட்டத்தில் ஆனைமலை நகருக்கு மேற்கே மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள ஆனைமலை சாரல் என்கின்ற சேனைக்கல்வராய பெருமாள் மலை அடிவாரத்திலே அமைந்துள்ள நமது சத்யேந்திர சித்தர் பீடம்தான் உலகத்திலேயே 18 சித்தர்களுக்கு தனி பெரும் முதல் கோவில். அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவிலிலே புத்தாண்டு கொண்டாடுவது என்பது பெருத்த அகமகிழ்வை கொடுப்பதோடு வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளையும் தீர்ந்து இங்கு கொடுக்கப்படும் புத்தாண்டு ராஜகணி தீட்சையின் மூலமாக உங்களுக்குள்ள எதிர்மறை அகன்று துன்பங்கள் அகன்று வெற்றி மேல் வெற்றிகளை குவிக்கும் ஒரு திருநாளாக இந்த புத்தாண்டு அமையட்டும். IBC Bakthi நேயர்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொருவருடைய லட்சிய கனவுகளும் நிறைவேற துவங்கும் துவக்க நிகழ்வாக இந்த புத்தாண்டு திருநாள் அமைய வாழ்த்துகின்றேன்.
அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த நவீன காலகட்டத்தில் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டிங்கன்னா எல்லோரும் கேளிக்கை கூத்துமாக ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம ஆனைமலை சத்யேந்திர சித்தர் பீடத்தில் பார்த்துட்டிங்கன்னா சித்தர்களை வழிபட்டு அந்த ஆண்டினுடைய முதல் துவக்க நாளை வெற்றிகரமாக துவங்கக்கூடிய ஒரு ஜோதியை ஏற்றி அதன் பிறகு சித்தர்களுடைய அருட்கருணையோடு இந்த ஆண்டு முழுவதும் எப்படி வெற்றியோடு நம்ம வாழணும் அப்படிங்கிறத mooligaisiddhar ஐயா அவங்க நமக்கு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த வெற்றி, அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம் எல்லாமே நம்ம வருடம் முழுவதும் எப்படி ஆரோக்கியமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற பயிற்சியோடு இந்த 2025ஆம் ஆண்டின் முதல் துவக்க நாள் mooligaisiddhar ஐயாவோடு இப்போ நமக்கு போயிட்டுருக்குங்க. இனிமேல் இந்த வரக்கூடிய 2025ஆம் ஆண்டில் எல்லா விதமான வெற்றிகளையும் சித்தருடைய அருட்கருணையோடு மூலிகை சித்தருடைய ஆலோசனையோடும் பெறக்கூடிய அனைத்து விதமான சூட்சமங்களையும் அவர் இப்போ நமக்கு சொல்லிட்டு இருக்காரு. இனிமேல் வரக்கூடிய அனைத்து இளம் தலைமுறையினரும் நம் தமிழ்நாட்டில் வழிபடக்கூடிய பஞ்சபூத ஆற்றலை நமக்கு முதன்மையான கடவுள் என்று போதிச்சிட்டு இருக்க நம்ம mooligaisiddhar ஐயாவுடைய வழிகாட்டுதலின்படி ஒரு வெற்றிகரமான ஒரு தமிழ் சமுதாயத்தை உருவாக்கி பஞ்சபூத ஆற்றல் என்ன அப்படிங்கிறத இந்த உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாக நம்ம இளைஞர்கள்லாம் இருக்கணும்னு இதன் மூலமாக நான் கேட்டுக்கிறேங்க. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள்.
நாங்கள் வந்து ஒரு mooligaisiddhar பற்றி பக்கத்தில் ஒருத்தவங்க சொன்னாங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வந்தோம். இங்கே ஐயாவை பார்த்ததுல நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறோம். இந்த வருஷம் இங்கே வந்து பீடத்தில் நியூ இயர் கொண்டாடுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஐயாவோட ஆசி வாங்கினோம். 18 சித்தர்களின் ஆசி வாங்கினனால இந்த வருஷம் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். எங்களுக்கு நல்லா இருக்கும். ஐயாவை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்து இப்போ புத்தாண்டு நிகழ்ச்சி நடந்துட்டுருக்கு. நான் அந்த புத்தாண்டு நிகழ்ச்சியில் கலந்துக்க வந்திருக்கேன். உலகத்திலேயே இங்கே தான் 18 சித்தர்களுக்கு முதல்ல கோவில் இருக்குது. இங்கே வந்து புத்தாண்டு கொண்டாடுறது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது.
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
போன வருஷம் நான் புத்தாண்டு விழாவுக்கு நான் வந்திருக்கிற சத்யேந்திர சித்தர் பீடத்திற்கு எனக்கு நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்குது. அதே மாதிரி இந்த வருஷமும் எனக்கு நடக்குங்கிற நம்பிக்கை இருக்குது.
அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் புத்தாண்டை முன்னிட்டு மாசாணியம்மன் கோயிலுக்கு மாசாணியம்மனை தரிசிக்க வந்தேன். வந்ததில் இங்கே வந்து பக்கத்தில் 18 சித்தர்கள் ஒரே இடத்துல இருக்கிறதாக சொன்னாங்க. அதை பார்த்துட்டு போகலான்னு சொல்லி இந்த கோயிலுக்கு வந்தேன். ஆனைமலை மாசாணியம்மன் கோயிலேருந்து இந்த கோயில் இருக்கிற இடம் ஒரு 3 கிலோமீட்ரு. பெருமாள் சாமி கோயில் கரெக்டுக்கு பக்கத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அப்புறம் இங்கே வந்து பார்த்ததில் 18 சித்தர்கள் வச்சு வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது சதுரகிரி மலை, வெள்ளிங்கிரி மலை, கொல்லிமலை இந்த மாதிரி மலைகளுக்கு போனால் எப்படி மனசுக்கு ஒரு அமைதியாக மனசு சந்தோஷம் நிறைவாக இருக்குமோ அதே மாதிரி இந்த இடத்துல நான் உணர்கிறேன். எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் உருவாகுது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஒரு சித்தர்கள் சக்தி இருக்கிறத நான் வந்து மனசார உணர்கிறேன். அதனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களும் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்கள் ஒரு முறை வந்து இந்த சித்தர் கோயிலுக்கு வந்து வணங்கிட்டு போகுமாறு நான் வந்து உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். நியூ இயர் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
சத்யேந்திர மகாகுரு சத்யேந்திர குரு மகாராஜகே, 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 ஜெய் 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 ஜெய்.
பொள்ளாச்சியிலேருந்து வர்றோம். இந்த ஆனைமலை சித்தரோட இது வந்து எனக்கு ஒரு 2.5 மாதமாக தான் தெரியும். சத்யேந்திர சித்தர் அப்படிங்கிற ஒருத்தரை தூங்க வைக்கிற நிகழ்வு நடந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. மயில்பீல ஐயா, மயில்பீலியில் அந்த சித்தரை தூங்க வைக்கிற அனுபவம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நன்றி.
இங்கே வந்து நடக்கிறத பார்த்தா எனக்கே ரொம்ப வியப்பாக இருக்குது. நான் இதுவரையிலுமே என்னோடய நியூ இயர் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணவே கிடையாது.
ரொம்ப சூப்பராக கரெக்டாக நேற்று ஈவினிங் மணி 3 மணிலேருந்தே நாங்கள் இங்கே இருக்கோம். பட்டாசு வெடித்தோம். தீபம் வந்து ஆனால் 12 மணிக்கு எந்திரிச்சு அந்த அளவுக்கு நான் எங்கேயுமே இதுவரையிலும் நான் பண்ணினதே கிடையாது. புது ஒரு வித்தியாசமாக இருக்குது. கண்டிப்பாக வருஷம் வருஷம் நான் வரணும் அப்படின்ட்டு நான் நினச்சி நான் அங்கே தாலாட்டு பாடினாங்கல்ல, அவர்கிட்ட சித்தேந்திர ஐயாட்ட வேண்டிகிட்டு இருக்கேன். என் ஃபேமிலியோடு நான் வரணும்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த புத்தாண்டு 2025 எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்கும் வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி நியூ இயர் நான் இது வரைக்கும் செலிப்ரேட் பண்ணதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைமு இங்கே வந்திருக்கேன். ரொம்ப நன்றி மூலிகை சித்தர் ஐயாவுக்கு என்னை இங்கே வரணும்னு சொன்னதுக்கு.
நாம் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மயில் பீலியை மயிலிறகாலே அவர்களை மெதுவாக அசைத்து உறங்கச் செய்வோமாக. மனதுக்குள்ள ஏதேனும் ஒரு கோரிக்கையை வைத்து இந்த மயில் பீலியை விசிறி வீசச் செய்து அவரை உறங்கச் செய்தால் அவர் ஆனந்தமாக உறங்குவதற்கு முன்னாலே நம்முடைய ஆன்மாவுக்குள் இரண்டர கலந்து நமக்கு என்ன குறையோ அதை நீக்கி நமக்கும் ஆனந்தத்தை கொடுத்து அனந்த சயனத்துக்கு அவர் செல்வார். அவருக்கு நடை சாத்தும் இந்த வைபவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று புத்தாண்டு திருநாளிலே புத்தாண்டு நல்லாசிகளை பெற்று அவரை உறங்கச் செய்யும் முன் உங்கள் மனதிற்குள்ளே ஏதேனும் ஒரு கோரிக்கையை வைத்து நல்லா கண்களை மூடிக்கிங்க. உங்களுடைய ஆன்மாவை வெளியே எடுத்துட்டு வந்து சமாதியில போய் வலம் வந்து அவருக்கு பக்கத்தால நின்று அவருக்கு விசிறி வீசி தூங்குற மாதிரி மனதுக்குள் பாவித்து வேண்டுங்கள்.
சித்தர் பீடத்தில் 18 siddhargal ஒன்று கூடி ஒரே இடத்தில் இருப்பது இங்கே மிகப்பெரிய சிறப்பு. அதைவிட பெரிய சிறப்பு இன்று இரவு இப்போ 25 2025 புத்தாண்டு துவக்கத்தில் இங்கே சித்தர் பீடத்தில் விளக்கேற்றி அனைவரையும் உற்சாகப்படுத்தி இந்த சமுதாயத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நான் பார்த்ததே இல்லை. இப்போ தான் முத முத பார்க்குறேன். ஐயா மூலிகை சித்தர் ஐயா இவ்வளோ சிறப்பாக ஒரு விஷயத்தை பண்ணிருக்கிறாரு. இந்த இளைஞர் சமுதாயத்திலேயே ஒரு விழிப்பூட்டுற நிகழ்ச்சி இது எல்லாருக்கும் போய் சேரணும்னு தான் என்னுடைய ஆசை.
யாழ்ப்பாணத்திலிருந்து வந்திருக்கிறேன். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இது ஒரு புது வித அனுபவம், புது நிகழ்வாகும். எங்களோட ஊரில் கோயில்களுக்கு போகிற நாங்கள் இப்படி இது முற்று முழுதாக அனைத்தும் புதுவிதமான ஒரு அனுபவமாக இருக்குது.
இங்கே அடங்கி இருக்கும் ரெண்டி சுவாமிகள் மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு திசை ஓரத்திலே இயற்கை எழில் சூழ்ந்த தென்னை மரங்கள் அடங்கிய ஆனைமலை என்கின்ற இந்த நகரினின் மேற்கே உள்ள ஆனைமலை சாரல் என்கின்ற இந்த மலையடிவாரத்திலே வெள்ளையர்கள் காலத்திலே திப்பு சுல்தான் வந்து இந்த மலையில் தங்கி குகை கட்டி சுரங்கப்பாதை அமைத்து குதிரை லாயங்கள் எல்லாம் வைத்து வாழ்ந்த இந்த இடத்திற்கு அருகிலே, சரித்திர புகழ் வாய்ந்த இந்த இடத்திற்கு அருகிலே இந்த மலை கூம்பு வடிவத்திலே இருப்பதால் பிரபஞ்ச மகாசக்தியால் நிரம்பி இருக்கிறது. அப்படிப்பட்ட பிரபஞ்ச மகாசக்தி நிரம்பிய இடத்திலே ரெண்டி சுவாமிகள் ஆந்திராவிலிருந்து வந்தவர். அவர் யார், அவருடைய பெற்றோர் யார் என்று எதுவும் தெரியாது. திருவார் திரு அழுக்கு சுவாமிகளினுடைய ஜீவ சமாதியிலே நீண்ட நெடுங்காலம் உப்பாற்றின் கரையோரம் இருந்தார். பரவச நிலை அடைந்தவுடன் பொள்ளாச்சிக்கு ஒரு சாக்கடை ஓரத்திலே, மகளிர் மேல்நிலை பள்ளியின் ஓரத்திலே சாக்கடை இருந்தது. அந்த சாக்கடை ஓரத்திலே இடுப்பு மட்டும் கீழ்ப்பகுதியும் கால் மேல் பகுதியுமாக தலையும் சாய்ந்து நவாசன தவம் 11.5 ஆண்டுகள் புரிந்தார். சமாதி நிலைக்கு ஆனைமலை மேற்கு தொடர்ச்சி மலையின் ஓரத்திலே உள்ள ஆனைமலை சாரல் என்கின்ற பெருமாள் சுவாமி மலை அடிவாரத்திலே வந்து சமாதியானார். அப்படிப்பட்ட இந்த ஜீவ சமாதியில் 18 சித்தர்களுக்கு தனிப்பெரும் கோவில், உலகத்திலேயே முதல் தனிப்பெரும் கோயிலும் அமைந்திருக்கிறது. இந்த இடத்தில் கால் பதித்தாலே அனைத்தும் பாப சாப தோஷ தடைகள் அனைத்தும் நீங்கும். நேர்மறை சக்தி நிறைந்து இருக்கக்கூடிய இந்த இடத்திலே எதிர்மறையாளர்கள் உள்ளே நுழைந்தாலும் நேர்மறை ஆற்றலுக்கு உள்தள்ளப்பட்டு அவர்களிடம் உள்ள கெட்ட தீய எண்ணங்களும் மாறிவிடும். அப்படிப்பட்ட இந்த சமாதியை தரிசனம் செய்வது என்பது கோடி புண்ணியம். அதே போல 18 சித்தர்களையும் ஒரே இடத்தில் மிகப்பெரிய ஆலயமாக வைத்து வழிபடுவது ஒரு மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒன்றாகும். அப்படிப்பட்ட 18 சித்தர்களையும் தரிசனம் செய்து ஜீவ சமாதியையும் தரிசனம் செய்து புத்தாண்டினை புதுவிதமாக கொண்டாடுங்கள். எத்தனையோ மக்களுக்கு ஜீவ சமாதிக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. இதோ உங்களுக்காக இந்த ஜீவ சமாதியை காண்பிக்கின்றேன். புத்தாண்டு திருநாளிலே உங்கள் இல்லத்திலே தீபமேற்றி இந்த ஜீவ சமாதியை தரிசனம் செய்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சித்தர்களிடமிருந்து நேரடியாக பெற்றுக்கொள்வதற்காக இந்த தொலைக்காட்சியின் மூலமாக உங்களுக்கு இந்த ஜீவ சமாதியையும் காட்டுகின்றோம். வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துகின்றோம்.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால 5000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி 15 lakh gold voucher வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.